சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள் அனைத்தும் வருகிறது. kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும். வீடியோக்குள் போ. உங்கள் ராசிக்கு மற்றும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருகிறேன். இதுவரை உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்து நான் இப்போது 7ஆம் இடத்திற்கு வருகிறேன். இனி நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். இது உங்களுக்கு பொற்காலம். இனி உங்கள் வாழ்க்கையில் பாதை மாறும். சீராக அமைத்துக் கொள்ள நல்ல வாய்ப்பு தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுப காரியங்கள் நல்லபடியாக நடைபெறும். தாய் வழி உறவுகளுடன் இருந்த வந்த பணக்கசப்பு நீங்கும். வழக்கில் தீர்ப்பு சாதகமாகவும் பூர்வீக சொத்து கைக்கு வரும். திடீர் பணவரவு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். ஆன்மீகம், பக்தி, ஆசிரியர், மீடியா மற்றும் ஜோதிட தொழில் செய்வதற்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. இது உங்களுக்கு அற்புதமான காலம். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தோடு காசி ஜெயப்பொழுது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சந்தோஷமாக சென்று வருவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். அலுவலகத்தில் உங்கள் திறமை அங்கீகாரம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் நிச்சயமாகும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வேலை இல்லாதவர்க்கு நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். மதிப்பும் மரியாதையும் கூடும். இல்லத்தரசிகள் உற்சாகமான குருப்பெயர்ச்சி. அதனால் மிகவும் சந்தோஷமாக செயல்படுவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்களைப் பொறுத்தவரை இது முன்னேற்றத்தை தரும் குரு பெயர்ச்சி ஆகும். பணி செய்யும் இடத்தில் உங்களை நம்பி மேல் அதிகாரி சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். கன்னி பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பெற்றோர் உங்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பார்கள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீரும். கூட்டுத் தொழில் வளர்ச்சி தரும். பங்குதாரர்கள், வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். அலுவலகத்தில் பணி செய்வதற்கு இது அதிர்ஷ்டமான காலம். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதிக சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பார்த்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும் காலகட்டம். கணினி துறையில் இருப்பவருக்கு புதிய நிறுவனங்களில் நல்ல சம்பளத்துடன் வெளிநாட்டு வேலையும் ஆகும். என்னுடைய பார்வை பார்த்தால் உண்டாகும் நன்மைகள். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 11ஆம் இடத்தை பார்க்கிறேன். உங்கள் ராசியை நான் பார்ப்பதால் எந்த முடிவையும் மனத்தெளிவுடன் இருப்பீர்கள். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும்.
உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த இடம் மாற்றம் உறுதியாகும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை நான் பார்ப்பதால் உங்கள் என்ன அனைத்துமே வெற்றி ஆகும். உங்கள் பேச்சிலும் செயலும் வீரமும் விவேகமும் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலர் வேலை மாற்றலாகி வெளியூரில் செட்டில் ஆவீர்கள். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை நான் பார்ப்பதால் உங்களுக்கு பெரிய அளவில் பணம் வரும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒன்று சேருவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கனவுகள் எல்லாம் நனவாகும். மூத்த சகோதரர் மூலம் ஆதாயம் ஏற்படும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் இது.
அதனால் மனம் சந்தோஷமாகத்தான் இருக்கும். மூலம்.
ராஜயோக காலகட்டம் மிகச் சிறப்பான நிலையில் இருப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும்.
சுய கௌரவம் மிக ஜாக்கிரதை. பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. பூராடம்.
பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இனி உங்களுக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. அனைத்துமே வெற்றி. பல வருடங்களாக இருந்த கஷ்டம் நீங்கப் போகிறது. வளமான வாழ்க்கை வரப்போகிறது. உத்திராடம். வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் புதுவரவு வரப்போகிறது.
kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். குரு பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள், பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும். குரு பகவான் அருள் பரிபூரணமாய் உங்களுக்கு கிடைக்கும்.